வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் யான் ஒருவனன்றோ வகையறியேன். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் யான் ஒருவனன்றோ வகையறியேன். இந்த ஏழை படும் பாடுனக்கு திருவுள்ளச் சம்மதமோ? இந்த ஏழை படும் பாடுனக்கு திருவுளச் சம்மதமோ? இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ? இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ? மாழை மணி பொது நடஞ்செய் வள்ளால், மாழை மணி பொது நடஞ்செய் வள்ளால் யான் உனக்கு மகனலனோ நீ எனக்கு வாய்த்த தந்தையலையோ? மாழை மணி பொது நடஞ்செய் வள்ளால் யான் உனக்கு மகனலனோ நீ எனக்கு வாய்த்த தந்தையலையோ? கோழை கோழை உலகுயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். இந்த கோழை இனி உலகுயிர் துயரம் பொறுக்க மாட்டேன். கோழை உலகுயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். கொடுத்தருள் நின் அருள் ஒளியை கொடுத்தருள் இப்பொழுதே. கோழை உலகுயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். கொடுத்தருள் கொடுத்தருள் நின் அருள் ஒளியை இப்பொழுதே கொடுத்தருள், இப்பொழுதே கொடுத்தருள், கொடுத்தருள் இப்பொழுதே, கொடுத்தருள் இப்பொழுதே, கொடுத்தருள் இப்பொழுதே.